வணக்கம், ungalmeenavan. பாருங்க, இறால் பிரான் எங்கள்கிட்ட வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இப்போ வந்து இந்த பிரானு தான் போய்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே இதை வந்து மக்கள் ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. பாருங்களேன், நல்ல பெரிய சைஸு இறால், இறால்னு சொல்லுவாங்கள்ல, நல்ல டைகர் இறாலை வந்து நல்லா காய வச்சு உணர்த்தி அதோடைய தோல் குடல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு க்ளீன் பண்ணி சூப்பராக வந்துக்கிட்டு நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோம். என்னென்னா இதில் கொஞ்சம் உப்பு இருக்கும். நீங்கள் சமைக்கும்போது நல்லா சுடுதண்ணியை வச்சு நல்லா கழுவிட்டு நீங்கள் எண்ணெய் வச்சாலும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை மக்கள் நம்மள்ட்ட அதிகமாக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால இது வந்து நிறையாவே இருக்குது. வேணும்னு சொல்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணுங்கள். உண்மையிலே ஃபாஸ்ட் மூவிங்னால உடனே உங்களுக்கு கிடைக்காம கூட போயிடலாம். பாருங்கள், உண்மையிலே பாருங்கள், நிறையா பேர் இந்த மாதிரி போடும்போது சின்ன சின்ன கூனிகளில் கொடுக்குறாங்க. இந்த பிரான்னு சொல்லி கூனியில் கொடுக்குறாங்க இத்தனி கவுண்டில். நம்ம நல்லா பெரிய சைஸ். இதை வந்து பச்சையில் இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 40-50 கவுண்டு தான் இருக்கும். அது வந்துட்டு நமக்கு அப்படி கருவாடானோடனே சுருங்கிருமா, அப்படி தான் இந்த மாதிரி இருக்குது. வேணும்னு சொல்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கிறீங்க. பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாய்.